கடைசி ரெண்டு போட்டியாளர். மந்திர பந்தே, சீக்கிரம் அடுத்த போட்டியாளரை காட்டு. நானா அவளா, அவளா நானா? லைட்டு என் மேல அடிக்கல, அப்போ நான் இல்ல. என் மேலயும் லைட் அடிக்கல, அப்போ நானும் இல்ல. அப்போ அம்மா விடுகதை அரசி, என்னம்மா உங்க மேல நீங்களே லைட் அடிச்சுக்கிட்டியா? நீங்க எல்லாருமே நான் கேட்ட விடுகதைக்கு சட்டு சட்டுன்னு பதில் சொல்லிட்டு கிளம்பிட்டிய. அதனால தான் கேம்ல ட்விஸ்ட் வச்சிருக்கேன். என்னது, கேம்ல ட்விஸ்டா? ஆமா, இந்த கடைசி ரவுண்டுல நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து விடுகதை அரசியான என்கிட்ட விடுகதைய கேட்க போறிய. நீங்க கேட்ட விடுகதைக்கு மட்டும் நான் சரியான விடைய சொல்லிட்டேன்னா பிறகு உங்க ரெண்டு பேரையும் அழிச்சிருவேன். ஏய், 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 என்ன போங்காட்டம் ஆடுறியா, போங்காட்டம்? ஏய், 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 இதுக்கு முன்ன வரைக்கும் இருந்த எல்லாருக்கிட்டையும் நீ கேள்வி கேட்டுப்புட்டு இப்போ கடைசியில எங்களை கேள்வி கேட்க சொல்றியா? ஆமா ஆமா ஆமா, நீதான் பெரிய விடுகதை அரசியாச்சே, எல்லா விடுகதையும் உனக்கு தெரியும். பிறகு உன்கிட்ட மோதி நாங்க எப்படி ஜெயிக்க முடியும்? ஏய், நீங்க ரெண்டு பேரும் போட்டியில ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ரூல்ஸே போட்டிருக்கேன். ஏய் ஏய், என்ன பெரிய rule, rule is a rule அப்படி இப்படின்னு இங்கிலீஷ்ல பீலா விட்டா இப்ப என்னடான்னா திடீர் திடீர்னு உன் இஷ்டத்துக்கு ரூல்ஸ மாத்துறா. ஏய் ஏய், இங்க நான் தான் கிங்கு, நான் வைக்கிறது தான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸை டைப் டைப்பா இஷ்டத்துக்கு மாத்திக்கிட்டே இருப்பேன். அதை அடாவடித்தனம் பண்ணாம கப்பு சிப்புன்னு பிடிச்சே ஆகணும். அதை விட்டுப்புட்டு அடாவடித்தனம் பண்ணா ஹுக்கும், டைகர் கா ஹுக்கும். ஏய் ஏய், ரூல்ஸ பத்தி சொல்ல சொன்னா ஜெயிலர் பட டயலாக சொல்லிட்டு இருக்க. ஆமா, இவ்ளோ பெரிய விடுகதை அரசியான உன்கிட்ட மோதி நாங்க எப்படி ஜெயிக்க முடியும்? உனக்கு தான் எல்லா விடுகதையும் தெரியுமே, பிறகு உன்னை எப்படி தோக்கடிக்கிறது? அதான் உங்களுக்கு ஒரு மிச்ச மீதியா ஒரு லைஃப் லைன் இருக்குதுல்ல. என்னை விட விடுகதை தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு போன் போட்டு அவகிட்ட விடுகதை கேள்வியை கேட்டு வைங்க. ஆனா ஒன்னு சொல்லிக்கிறேன், இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய கஷ்டமான விடுகதையா இருந்தாலும் சரி, இந்த விடுகதை அரசி முன்னாடி அதெல்லாம் துஜுப்பி. எந்த விடுகதை கேட்டாலும் சரியான பதில சொல்லி உங்களை அழிக்காம விட மாட்டேன். ஏ அம்மா, கடைசி நேரத்தை இப்படி போங்காட்டம் ஆடி நம்மளை ஏமாத்திட்டாளே. இவளை விட விடுகதை தெரிஞ்ச ஆளு யாரு?
யாரா இருக்கும்? எக்கா, பத்திரகாளி அக்கா. சுதா. அடடடடா, இந்த பத்திரகாளி வச்ச மீன் குழம்புனா மீன் குழம்பு தாயா, என்ன வாசமா இருக்கு. யாரா இருக்கும்? வாரேன் வாரேன், நில்லுங்க. எக்கா, தண்ணீரிலும் மிதப்பான், கொதிக்கிற குழம்பினுளும் மிதப்பான், அவன் யார்? விடுகதையா? விடுகதைலாம் நமக்கு தெரியாதே கண்ணு. எக்கா, பதிலு நீங்க வச்ச மீன் குழம்பு தான்க்கா. ஆஹா, மீன் குழம்ப மோப்பம் பிடிச்சிட்டு வந்துட்டாளா? எக்கா, என்னக்கா யோசிக்கிறிய? நான் கேட்ட விடுகதைக்காக இதோ இந்த குண்டா சட்டியில செத்த மீன் குழம்பு ஊத்தி கொடுங்கக்கா. மிதந்துச்சு நீந்துச்சுன்னு சொல்லி மீன் குழம்பு வாங்குறதுக்கு விடுகதைன்னு வேற சொல்லிட்டு வாராளா? ஏக்கா, இப்ப ஏதோ சொன்னீங்களா? ஒன்னும் இல்ல சுதா, மீன் குழம்பு தானே, இங்கேயே இரு, நான் போய் உடனே எடுத்துட்டு வாரேன். ஏக்கா, ஆணி கொடுங்கக்கா. ஆணியா? செவுத்துல மாட்டிருக்கிற ஆணிய வச்சு நீ என்ன சுதா பண்ண போறா? ஏக்கா, அந்த செவுத்துல மாட்டுற ஆணி இல்லக்கா, பிரியாணி பிரியாணி கொண்டாங்கன்னு சொன்னேன். என்ன சமைச்சாலும் மோப்பம் பிடிச்சிட்டு வந்துடுறாளா? ஏக்கா, பெண்களை மதிக்கும் காய் பெண்களின் விரலை. யாய் யாய் யாய், இப்ப என்ன உனக்கு வெண்டைக்காய் பொரியல் வேணும், அவ்வளவுதானே? ஆமாக்கா, லேடிஸ் ஃபிங்கர் கூட்டு தான் வேணும். வாங்குறது வெண்டைக்காய் பொரியல், இதுல லேடிஸ் ஃபிங்கர்னு இங்கிலீஷ் வேற, இங்கிலீஷ். நம்ம தெருவுலயே சுதாக்கு தான் நிறைய விடுகதை தெரியும். கண்டிப்பா அவ கேக்குற விடுகதைக்கான பதில் இந்த பொட்டு வச்ச பொட்டமாக்கு தெரியாதுன்னு தான் நினைக்கேன். போன எடு சுதா, எடு. வரேன் வரேன். ஹலோ, யார் இந்நேரத்துல சொல்லுங்க. அம்மா சுதா கண்ணு, நான் தாம்மா ஆண்டி பேசுறேன். ஆண்டியா? எந்த ஆண்டி? எதிர் வீட்டு யமுனா ஆண்டியா, ரைட்டு வீட்டு ராக்கம்மா ஆண்டியா, லெஃப்ட் வீட்டு லக்ஷ்மி ஆண்டியா, இல்ல கிரவுண்ட் ஃப்ளோர் கோமதி ஆண்டியா, இல்ல பின்னாடி வீட்டு பானுமதி ஆண்டியா, இல்ல ஃபர்ஸ்ட் தெருல ஃபர்ஸ்ட் வீட்ல இருக்கிற ஃபாத்திமா ஆண்டியா, இல்ல லாஸ்ட் தெருல லாஸ்ட் வீட்ல இருக்கிற லைசா ஆண்டியா, இல்ல லைன் வீட்டு லதா ஆண்டியா, குடிசை வீட்டு கோமதி ஆண்டியா, மாடி வீட்டு மாலதி ஆண்டியா, அப்பார்ட்மெண்ட் வீடு அனிதா ஆண்டியா, இல்ல மளிகை கடை மல்லிகா ஆண்டியா, இல்ல பொட்டி கடை பொன்மணி ஆண்டியா? ஏ அம்மா சுதா, இத்தனை ஆண்டிக பேரு சொல்றதுக்குள்ள என் பேரு எனக்கு மறந்து போயிட மாட்டேக்கே. என் பேரு பத்திரகாளி ஆண்டி, என்ன ஞாபகம் இருக்கா? எக்கா பத்திரகாளி அக்கா, நீங்களா? என்னாச்சுக்குக்கா உங்களுக்கு? இம்புட்டு நாள் எங்கக்கா இருந்தீங்க? அம்மா சுதா, அந்த விஷயம்லாம் அப்புறம் வந்து சொல்றேம்மா. நான் இப்போ ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கேன். இங்க என் புள்ள உருவத்துல ஒருத்தி கெட்டப்ப மாட்டிக்கிட்டு கேட்டா விடுகதை அரசின்னு சொல்றா. அவகிட்ட நான் விடுகதை கேட்கணுமா? அந்த விடுகதைக்கு அவளுக்கு பதிலே தெரியக்கூடாதாம். அப்போதான் நான் உயிரோடு தப்பிப்பேன்னு சொல்றாம்மா. அதனால சுதா கண்ணு, அந்த விடுகதை அரசிக்கே தெரியாத விடுகதைய நீதாம்மா கேட்கணும். ஏக்கா, அவ விடுதலைக்கு ராணினா நான் விடுதலைக்கு சிங்கம். அம்மா சுதா கண்ணு, விடுதலை இல்லம்மா, விடுகதை. கொடுத்த ஒரு டைலாகையும் தப்பு தப்பா சொல்றியம்மா. விடுகதைன்னு பேரையே உனக்கு சொல்ல தெரியலையே, நீ எல்லாம் எப்படி விடுகதை கேட்க போறா? ஏக்கா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு. இப்ப பாருங்க, நான் கேட்கிற விடுகதைக்கு யாராலையும் பதிலே சொல்ல முடியாது. அப்படியா? எங்க கேளு பாப்போம். அது வந்து, ஆ, ஏக்கா கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப பாருங்க. இடி இடிக்கும், மின்னல் அடிக்கும், ஆனால் மழை பெய்யாது. அது என்ன? பட்டாசு. கரெக்ட் தானே? ஏக்கா, உங்களுக்கு எப்படிக்கா விடுகதைக்கான பதில் தெரியும்? அதான் பட்டாசு வெடிக்கிற சத்தம் போன வரைக்கும் நல்லா கேக்குதே. ஏக்கா, அக்கா, கோவப்படாதே அக்கா. இப்ப பாருங்க அடுத்த விடுகதைய. ஹலோ ஹலோ, சுதா, சுதா, கேக்குதா? கேக்குதா? ஹலோ எக்கா, எக்கா, கேக்குதா? எக்கா, எக்கா. Hello hello hello. உங்களுக்கான மூணாவது லைஃப் லைனை முடிஞ்சிருச்சு. இனிமேல உங்களால யாருக்கும் போன் பண்ண முடியாது. வேற வழியே இல்ல. நீங்க ரெண்டு பேரும் கலந்து யோசிச்சுதான் என்கிட்ட விடுகதை கேட்டாகணும். ஆனா எந்த விடுகதை கேட்டாலும் விடுகதைக்கே அரசியான நான் கண்டிப்பா பதில் சொல்லிருவேன். <laughs>
எப்பா, கிணறு ரொம்ப ஆழமா இருக்க மாட்டுக்கு. ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைங்க. ஆமாடா மவனே, கால் தடுக்கி மட்டும் கீழே விழுந்துட்டோம், பிறகு நம்ம கதை அவ்வளவுதான்.
ஆத்தாடி! அட காத்தாடி! அப்பா, என்னப்பா அக்காவும் தங்கச்சியும் பிளாக் தண்டர்ல குதிக்கிற மாதிரி குதிக்கிறாவ?